ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்காகவும் பாப்தாதாவின் உயர்ந்த விருப்பங்கள். அனைத்து அதிர்ஷ்டம் நிறைந்த அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களின் நன்மைக்காக நிமித்தம் ஆகியிருக்கும் மற்றும் பாப்தாதாவோடு எப்பொழுதும் சகயோகியாக இருக்கும் பங்கை செய்யக்கூடிய அனைத்து ஆத்மாக்களையும் பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. பாப்தாதா மேல் இருக்கும் அன்பு மற்றும் ஆழ்ந்த ஆர்வத்தில் இருக்கக்கூடிய அன்பான ஆத்மாக்களிடம் இருக்கும் பாபாவை சந்திக்கணும் அப்படிங்கிற ஊக்கம் உற்சாகத்தை பார்த்து தந்தையும் குழந்தைகளுடைய அன்பு மற்றும் ஆர்வத்துக்கு பிரதிபலனை கொடுக்கிறார். அனைத்து குழந்தைகளினுடைய மனதில் அன்பு, சகயோகத்தினுடைய பாவனை மற்றும் தந்தைக்கு சமமாக ஆவதற்கான உயர்ந்த எண்ணமும் இருக்குது அப்படின்னு பாப்தாதா தெரிஞ்சிருக்கிறாங்க. இவை அனைத்தையும் பார்த்து பாப்தாதா குழந்தைகளை தன்னையும் விட மிக உயர்ந்த கிரீடம் மற்றும் ஆசனமுமான பரந்தாமத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கும் நட்சத்திரங்களாக மற்றும் உலகின் அனைத்து ஆத்மாக்களின் இதயத்துக்கு ஆறுதல் அளிப்பவராக உலகின் ஆத்மாக்களின் எதிரில் நிரந்தரமாக பூர்வஜ் அதாவது மூதாதையராகவும் மற்றும் பூஜைக்குரியவராக அந்த மாதிரி சிரேஷ்டமானவர்களாக அதாவது உயர்ந்தவர்களாக பார்க்க விரும்புகிறாங்க. குழந்தைகளை உயர்ந்தவர்களாக பார்க்கையில் தந்தைக்கு ரொம்ப குஷி ஏற்படுது. ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் எப்பொழுதும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையோடு உயர்ந்த நிலையில் நிலைத்திருக்கணும். எப்படி உயர்ந்த பெயரோ அப்படியே செயலும் உயர்ந்ததாக இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி உலகின் எதிரே உயர்ந்த மரியாதை இருக்குது, அதே மாதிரி கௌரவம் மற்றும் மதிப்பும் எப்போதும் நிலைச்சிருக்கட்டும். இதுவே ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் மீதும் பாப்தாதா வைத்திருக்கும் உயர்ந்த விருப்பம் அப்படிங்கிறாங்க பாபா. குழந்தைகள் என்ன செய்யணும்? பாப்தாதா மூலமாக ஞானத்தின் குணங்களின் சக்திகளினுடைய அலங்காரம் என்னென்ன கிடைச்சிருக்கோ அந்த அலங்காரங்களை தன்னில் தாரணை செய்யுங்க. எப்படி உங்களுடைய ஜட சிலைகள் எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டிருக்குது, அதே மாதிரி சைத்தன்ய ரூபத்திலும் எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்ட பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரி அதீந்திரிய சுகத்தில் ஆடிக்கிட்டே எப்பொழுதும் பரிஸ்தா ரூபத்தின் போதையில் இருக்கணும். இதைத்தான் பாப்தாதாவுக்கு நன்றி கடனாக கொடுக்கணும்.
நன்றி கடன் கொடுக்க தெரியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதயத்தின் விருப்பமும் செயலும் சமமாக இருக்கணும். விரும்புகிறோம் ஆனால் செய்வதில்லை, அப்படி இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. தன்னுடைய அனைத்து உயர்ந்த அதிகார உரிமைகளை அமல்படுத்தியிருக்கீங்களா? எந்த அதிகார உரிமைகளை? உடலின் கர்ம இயந்திரங்கள், அதாவது வேலைக்காரர்கள், கூடவே தன்னுடைய சூட்சும சக்திகளாகிய மனம், புத்தி, சமஸ்காரம், அதாவது காரியம் செய்விப்போர்களை உண்மையான ரீதியில் செயல்பட வைக்கும் அதிகார நிலை. அந்த மாதிரி அதிகார உரிமை நிலையை தாரணை செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. மாஸ்டர் சர்வசக்திவான், மாஸ்டர் அனைத்து சக்திகளும் நிறைந்த அதிகார நிலை உள்ளவராக ஆகி தன்னுடைய கர்ம இயந்திரங்களை செயலாக்குகிறீர்களா? அல்லது பிராமண குடும்பத்துக்கு சகயோகி காரியம் செய்விப்பவர்கள், அதாவது உதவி செய்யும் ஆத்மாக்கள் மீது மற்றும் சேவையில் உடன் இருக்கிறவங்க மீது அதிகாரத்தை செலுத்துகிறீர்களா? பிராமண ஆத்மாக்களின் தொடர்பில் அன்பு மற்றும் சகயோகத்தினுடைய பாவனை வைக்கணுமே அன்றி அதிகாரத்தை உபயோகிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஆனால் கர்ம இயந்திரங்கள் மேல், சூட்சம சக்திகள் மேல் அதிகாரத்தை செலுத்தணும். அதில் ஒரு பொழுதும் இது என்னுடைய சுபாவம், என்னுடைய சமஸ்காரம், அதாவது பழக்கம், அப்படி அந்த மாதிரி ஒரு பொழுதும் அடிமை ஆகக்கூடாது. அதாவது ஒரு பொழுதும் இது என்னுடைய சுபாவம், அதாவது இது என்னுடைய மனநிலை, என்னுடைய சமஸ்காரம், இது என்னுடைய பழக்கம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பொழுதும் அடிமையாகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மாதிரியான வார்த்தைகள் அனைத்து சக்திகளினுடைய அதிகாரம் பெற்றிருப்பவனுடைய வார்த்தைகள் இல்லை. யார் தன் மீது, அதாவது கர்ம இந்திரியங்கள் மீது அதிகாரத்தை செலுத்த முடியலையோ அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறாங்க. ஆக அப்படி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. பாப்தாதா அனைத்து குழந்தைகளினுடைய சந்திப்பு விழா கொண்டாட்டத்தில் குழந்தைகளினுடைய ஊக்கம் உற்சாகத்தை பார்த்தாங்க, உயர்ந்த பாவனையையும் பார்த்தாங்க, மேலும் உலக நன்மை செய்வதற்கான மன விருப்பத்தையும் பார்த்தாங்க. கூடவே தந்தைக்கு சமமாக ஆகணும் அப்படிங்கிற உன்னத ஆசையையும் பார்த்தாங்க. ஆனால் இந்த அனைத்து விஷயங்களையும் எண்ணம் மற்றும் வார்த்தைகளினுடைய அளவில் மட்டுமே பார்த்தோம். நடைமுறையில் எப்பொழுதும் லட்சத்துக்கு ஏற்றபடி லட்சணம் தனக்கு மற்றும் அனைவருக்கும் தென்படணும். ஆனால் இவ்விரண்டுக்கும் இடையே வித்தியாசம் இருப்பதை பார்த்தோம். சமநிலை ஆக்கும் கலையில இப்போ ஏறும் கலை தேவையாக இருக்குது. எண்ணம் இருக்குது, ஆனால் எண்ணத்தின் சம்பூர்ண நிலை திட எண்ணம். எண்ணம் இருக்குது, ஆனால் அதில் திடத்தன்மையும் வேணும். சுய தரிசனம், அதாவது சுய பரிசோதனை, இதன் மூலம் மாயாவுக்கு நிரந்தரமாக விடை கிடைச்சிருது. ஆனால் அதன் கூடவே சுய தரிசனம் மற்றும் பரதர்சனம் அப்படிங்கிற இரண்டு சக்கரங்களும் சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த பிறரை பார்ப்பது, அதாவது பரதர்சனம், குறைகளை பார்ப்பது மாயாவை வரவழைக்குது. சுய தரிசனம் மாயாவுக்கு சவால் விடுது. பரதர்சனத்தினுடைய லீலையின் அலையும் மிக நன்றாக தென்படுது. எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தில் தான் நடிக்கும் ஒவ்வொரு பாகத்தினையும் மூன்று கால உணர்வோடு காணும் அந்த லட்சியத்தையும் பார்த்தோம். ஆனால் வீணான விஷயங்களை, அதாவது திரிகால தரிசியாகவும் மூன்று கால உணர்வோடு பார்ப்பவராகவே அதிகமாக ஆகிறாங்க. முன்பும் அந்த மாதிரி நடந்தது, அதாவது தவறுகள் நடந்தது, இப்பொழுதும் நடக்குது. மேலும் இது நடந்துக்கிட்டே இருக்கும் என்ற அந்த மாதிரி திரிகால தரிசி ஆயிட்டாங்க. மேலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை பக்தியிலும் உங்களை பின்பற்றி இருக்கிறாங்க. அது எந்த விஷயம்? போலியான கதைகள். கணேஷ் மற்றும் அனுமான் பற்றிய கதைகள் உண்மையானவையா? ஆனால் கதை எவ்வளவு சுவையாக இருக்கிற அந்த மாதிரி சிறிய விஷயத்தினுடைய உள்நோக்கத்தை மாற்றி போலியான உணர்வை நிரப்பி முழு கதையையும் தயார் செய்திடுறாங்க. மேலும் கேட்பவங்க சொல்கிறவங்க மிகுந்த ருசியோடு நேரம் பார்த்து சொல்கிறாங்க, அதை பிறர் கேட்குறாங்க. அந்த மாதிரி அலையையும் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. உயர்ந்த பதவி அடைவதற்காக மற்றும் அனைவரினுடைய அன்புக்குரியவர் ஆவதற்காக தன்னை மாற்றணும் அப்படிங்கிற இந்த அறிவுரையைத்தான் பாப்தாதா கொடுக்குறான். ஆகையினால தன்னை மாற்ற முற்படணும். ஆனால் தன்னை மாற்றுவதற்கு பதிலாக சூழ்நிலையையும் இவர் மாறினால் நான் சரியாவேன் அப்படி பிற ஆத்மாக்களை மாற்றுவதற்கு யோசிக்கிறாங்க. சூழ்நிலை மாறினால் நான் மாறுவேன், வசதிகள் கிடைத்தால் பரிவர்த்தனை ஆவேன், சகயோகம் மற்றும் ஆதரவு கிடைத்தது அப்படின்னா பரிவர்த்தனை ஆவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனுடைய முடிவு என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. யார் ஏதேனும் ஆதாரத்தின் மூலம் மாற்றம் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு பிறவினுடைய பலனும் அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். அவங்களுடைய வருமான கணக்கின் லாபமானது எந்த விஷயத்தில் யார் யாரது ஆதாரத்தை எடுக்கிறாங்களோ அந்த பங்கு அவர்கள் அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்டுடுது. அவங்களுடைய கணக்கில் சேமிப்பாகிறது கிடையாது. ஆகவே சேமிப்பாவதனுடைய சக்தி மற்றும் குஷியிலிருந்து நிரந்தரமாக விலக்கப்பட்டுடுறாங்க. எனவே நான் மாறி ஆகணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை வைங்கங்கிறாங்க பாபா.
நான் உலகத்தினுடைய ஆதார மூர்த்தி. தந்தையினுடைய ஆதாரத்தை தவிர அற்ப காலத்தின் பிற ஆதாரம் தேவையான நேரத்தில் உங்களை கைவிட்டுடும். அழியக்கூடிய ஊசலாடும் ஆதாரம் உங்களை எப்பொழுதும் ஏதாவது குழப்பத்தில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று முடிவடையும் பொழுது இன்னொன்று பிறவி எடுக்கும். இதிலேயே நேரம் மற்றும் சக்திகள் வீணாகும். மேலும் இன்னொரு விஷயம், போக போக அலட்சியத்தினுடைய காரணமாக பலகீனமான வார்த்தைகளை சங்கோஜப்படாமல் மிகுந்த பெருமையோடு அடிக்கடி இந்த மாதிரி சொல்கிறாங்க. உண்மை சத்தியத்தை புரிந்த பின்பும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நான் தொந்தரவுக்கு உள்ளாகி இருக்கிறேன், நான் ஏதாவது செய்து காண்பிப்பேன். என்ன செய்வேன் தெரியுமா? குழப்பமோ அல்லது என்னையே ஏதாவது செய்துப்பேன், சேவைக்கு குந்தகம் ஆயிடும், அப்புறம் பார்த்துக்குங்க. நானும் பலகீனமானவன், சமஸ்கார வசமாகி இருக்கிறேன், நான் மாற முடியாது, நீங்கள் இதற்காக ஏதாவது எனக்கு தீர்வு செய்துதான் ஆகணும். இந்த மாதிரியான வார்த்தைகளை மிக மிக சாதாரணமாக தன்னை பலசாலி அப்படின்னு காண்பிக்கும் வகையில் அழுத்தம் மற்றும் மிரட்டல் தொனியில் அதிகம் பேசுகிறாங்க. பாப்தாதாவுக்கு இரக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பலகீனமான ஆத்மாக்கள் முதல்ல எண்ணத்தில் கொண்டு வந்து வார்த்தை வரையிலும் பேசிடுறாங்க, பிறகு செயல் வரையிலும் கூட கொண்டு வராங்க. இதில் நஷ்டம் ஏற்படுவது யாருக்கு? தந்தை மற்றும் சேவைக்கு தீமை ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க, தந்தைக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயங்களை ஒரு பழக்கமாகவே ஆக்கி கொள்றவங்க தமக்கு தீமை செய்வதற்கு அவங்களே பொறுப்பாகிடுறாங்க. நாடகப்படி உலக சேவையினுடைய காரியம் நிச்சயமாக வெற்றியடையும் என்றே இருக்குது. அதை யாரும் அசைக்க தடுக்க முடியாது. ஒரு காரியத்துக்கு பல மடங்கு பலனை அளிப்பதற்கு பாப்தாதா பொறுப்பாளராக இருக்கிறார். குழந்தைகளை சேவைக்காக பொறுப்பாளர் ஆக்குறாங்க. செய்தாங்க அப்படின்னா பல மடங்கு அடைவாங்க. அப்படி குழந்தைகள் தங்களது பாக்கியத்தை உருவாக்குவதற்காக பொறுப்பாளர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. மற்றபடி யாராவது அசைப்பதனால சேவை ஒன்றும் நின்று போயிடாது. ஒவ்வொரு கல்பத்திலும் நிச்சயிக்கப்பட்ட விதி அது. வெற்றி கிடைத்தே தீரும். ஆகையினால இந்த மாதிரியான பலகீனமான வார்த்தைகள் பேசுவதை மாற்றிக்கிங்க. அதாவது தனக்கு நன்மை செய்ய பாருங்க. இது நன்மையே பயக்கும் நேரம் மற்றும் உலக நன்மை செய்யும் காரியத்தில் சக்தி நிறைந்தவராகி தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. குழந்தைங்க கடின உழைப்பும் அதிகம் செய்கிறாங்க, தியாகமும் செஞ்சிருக்கிறாங்க, அதிகம் சகித்து கொள்ளவும் செய்கிறாங்க அப்படின்னு தந்தை தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் யார் மேலே அன்பு இருக்குதோ அவங்களுடைய சின்னஞ்சிறிய பலகீனத்தை கூட அவங்க பார்க்க விரும்பலை. எப்பொழுதும் உயர்ந்தவர்களாக ஆக்கும் சுப பாவனையே இருக்குது, அதாவது நல்ல எண்ணமே இருக்குது. ஆகையினால இவை அதாவது பலகீனங்கள் அனைத்தையும் பார்த்தும் கேட்ட பிறகும் கூட சம்பன்னம் ஆக்குவதற்காக சமிச்சையே கொடுத்துட்ருக்கிறாங்க. பாப்தாதா எப்பொழுதும் குழந்தைகளோடு ஒவ்வொரு அடியிலும் சகயோகியாக இருக்கிறாங்க. மேலும் கடைசி வரை இருப்பாங்க. தந்தைக்கு யார் மீதும் வெறுப்பு ஏற்படுறதில்லை. அபகாரி மேலும் கூட எப்பொழுதும் நற்சிந்தனை வைப்பவராகவே இருக்கிறாங்க. ஆகையினால எப்பொழுதும் சகயோகத்தை பெற்றுக்கொண்டே இருங்க. அமிர்த வேளையினுடைய மகத்துவத்தை தெரிந்து தந்தை மூலமாக வரதானத்தை பெற்றுக்கிட்டே இருங்க. தந்தையை சந்திப்பதினுடைய அந்த சீசன் முடிவு அப்படின்னா பாப்தாதாவினுடைய உதவியும் முடிந்து போகும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு குழந்தையின் மீதும் அனைத்து சொரூபத்தின் மூலம் அனைத்து சம்பந்தங்களின் மூலம் பாப்தாதாவுடைய கை மற்றும் துணை எப்பொழுதும் இருக்கவே இருக்குது. இப்பொழுது நாடகப்படி நேரம் கிடைச்சிருக்குது. இதை தன்னுடைய அதிர்ஷ்டம் என்று புரிந்துகிட்டு நேரத்தினுடைய லாபத்தை எடுத்துக்குங்க. விநாசம் அப்படிங்கிற கடிகாரத்தினுடைய முட்கள் நீங்கள் தான். நீங்கள் முழுமையாவது அப்படின்னா நேரம் முடிவடைவது. ஆகையினால எப்பொழுதும் சுய சிந்தனையாளராக மற்றும் சுய தரிசன சக்கரதாரியாக ஆகுங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எதிர்காலத்து அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்கு பொறுப்பாள பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்களுக்கு தன் மூலமாக நாளையின் சித்திரத்தை அதாவது சத்தியுகத்தை காண்பிக்கக்கூடிய எப்பொழுதும் தந்தைக்கு நன்றி கடன் செலுத்தக்கூடிய மாஸ்டர் அனைத்து வல்லமை நிறைந்த அதிகாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, மகாதானி குழந்தைகளுடைய அடையாளம் எப்படி தென்படும் அப்படின்னு. மகாதானி ஆவதனால என்னென்ன லாபம் இருக்குன்னு கேட்குறாங்க. மகாதானி அப்படின்னா தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எந்த விஷயமும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடாது. எப்பொழுதும் அவரது அன்பின் ஆர்வத்திலேயே மூழ்கியிருத்தல் வேண்டும். மகாதானி அப்படின்னா ஒவ்வொரு நேரமும் கொடுத்து கொண்டே இருப்பது. எந்த ஒரு ஆத்மாவும் வெறும் கையோடு திரும்பி செல்லக்கூடாது. ஒருவேளை மகாதானி ஆகலை அப்படின்னா வரதானியாக எப்படி ஆவீங்கன்னு பாபா கேட்குறாங்க. யார் மகாதானி மற்றும் வரதானியாக இருக்கிறாங்களோ அவர்தான் உலகத்துக்கு நன்மை செய்பவர். என்ன கிடைத்து கொண்டு இருக்குதோ அதை எப்பொழுதும் பிறருக்கு வழங்குறதுனால அதிகரித்து கொண்டே இருக்கும். மகாதானி குழந்தைகள் தானமே செய்யாத எந்த நேரமும் எந்த நாளும் இராது.
மகாதானி ஆவது அப்படின்னா மற்றவர்களுக்கு சேவை செய்வது. மற்றவர்களுக்கு சேவை செய்யறதுனால தனக்கு சேவை இயல்பாகவே நடந்துடும். மகாதானி ஆவது அப்படின்னா பாபா சொல்றாங்க, தன்னை அனைத்தும் நிறைந்தவராக ஆக்குவது, மற்றவர்களுக்கு கொடுப்பதே பெறுவது. எத்தனை ஆத்மாக்களுக்கு சுகம், சாந்தி, சக்தி மற்றும் ஞானம் கொடுக்குறீங்களோ அத்தனை ஆத்மாக்கள் அடைந்த நன்மையினுடைய வார்த்தைகள் அல்லது நன்றிகள் என்னென்ன வெளியாகுதோ அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக ஆயிடுது. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களை முன்னேற்றி கொண்டே இருக்கும். இப்படி பல ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால அளவில்லா குஷி இருக்கும். ஆகினால நான்கு பாடங்களிலுமே மகாதானி ஆவதற்காக அமிர்த வேளையில தனது திட்டத்தை உருவாக்குங்கன்னு பாபா சொல்றாங்க. ஒரு பாடத்துல கூட குறை இருக்கக்கூடாது. மற்ற தொடர்பை துண்டித்து ஒரே ஒருவருடைய தொடர்புல இணைத்துக்குங்க அப்படிங்கிற இந்த பழமொழி ஏன் பிரபலமாக இருக்குது? ஏன்னா ஒரு தந்தையின் அன்புக்குரியவராக ஆவதற்காக மற்ற அனைவரிடமிருந்தும் விலகியவராக ஆக வேண்டியிருக்கு. எப்போ ஒருவரிடமே அனைத்து உறவுகளின் நன்மை கிடைச்சிருது அப்படின்னா, அதாவது பிராப்தி கிடைச்சிருது அப்படின்னா சுலபமாகவே அவர் அனைவரிடமிருந்தும் விலகிடுறாங்க. அப்படி அனைவரிடமிருந்தும் துண்டிக்கணும். மேலும் ஒருவரோடு இணைத்து கொள்ளவும் வேண்டும். இது உங்களை பொறுத்தவரை சுலபம். ஏன்னா ஒருவர் மூலமாக அனைத்து பிராப்திகளும் கிடைக்கிறதுனால நமது புத்தியை ஈர்க்கும். அப்படி அளவுக்கு நமக்கு கிடைக்காத எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்துல இல்லை. முதல்ல பாபாவினுடைய அன்பு கிடைக்குது, பிறகு விலகியவராக ஆகிறீங்க, அதாவது பற்றற்று ஆகிறீங்க. ஆகவே தான் எளிதாகுது. அனைவரிடமிருந்தும் விலகியவர் மற்றும் தந்தையின் அன்பு கூறியவர் அப்படிங்கிற இந்த நிலைதான் தாமரை மலருக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையினால தாமரை மலருக்கு சமமாக இருக்கிறேனா அப்படின்னு சோதனை செய்யுங்கன்னு பாபா சொல்றாங்க. சேற்றினுடைய துளிகள் வந்து விழுவதில்லையே. தகுதியான ஆசிரியருடைய அடையாளம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தகுதியான ஆசிரியர் அப்படின்னா ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணம் மூலமாக சேவை செய்கிறவங்க. ஒருவேளை ஒரு வினாடி மற்றும் எண்ணம் வீணாக செல்லுது அப்படின்னா ஆசிரியர் அப்படின்னு மட்டுமே சொல்வோம். ஆனால் தகுதியான ஆசிரியர் அப்படின்னு சொல்ல மாட்டோம்னு சொல்கிறாங்க பாபா. தகுதியான ஆசிரியர் அப்படின்னா யோகம் நிறைந்தவர், அதாவது யுக்தி நிறைந்தவர். யார் யோக சொரூபமானவராக இருப்பாங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் சக்திசாலியாக இருக்கும். எண்ணம் அப்படிங்கிற விதை சக்திசாலியாக இருக்குது அப்படின்னா பழமும் சக்திசாலியாக இருக்கும். பொறுப்பாளராக இருக்கிறார் அப்படின்னா முன் உதாரணமாக இருக்கிறார். எப்படி உதாரணம் இருக்குமோ அப்படியே மற்றவைகளும் இருக்கும்.
எவ்வளோ கேட்டிருப்பீங்க? இந்த சீசனில் கூட எவ்வளவோ கேட்டிருப்பீங்க. இப்போ நாடகத்தினுடைய விதி சப்தத்திலிருந்து விலகி செல்லுங்க அப்படின்னு சொல்லுது. இந்த உடலின் உபாதை கூட, அதாவது குல்சார் தாதியினுடைய அந்த உடலினுடைய உபாதை கூட, அந்த கஷ்டம் கூட மிக பொறுப்போடு ஞான அறிவுரை எல்லாம் ஏற்கனவே மிக அதிகமாக கொடுத்தாயிடுச்சு அப்படின்னு கூறுவது போல் கூறுது. இப்போ கேட்டவோடு இப்போது உள்ளடக்கணும், அதாவது அதனுடைய சொரூபமாகும். அதற்கான சீசன் இது. கேட்பதற்கான சீசன் எத்தனை வருடம் இருந்தது? சாக்கார பாபா மூலமாகவும் ரிவைஸ் கோர்ஸ் மூலமாகவும் கேட்பதற்கான சீசன் மிக அதிகமாக இருந்தது. ஆகையினால் இப்பொழுது சொரூபம் மூலமாக சேவை செய்யணும். இப்போ கடைசியாக இந்த சீசன் மட்டுமே இருக்கு. இதன் மூலம்தான் பாபாவை வெளிப்படுத்தும் முரசு ஒலிக்கும். சப்தம் முடிஞ்சிடும், அமைதியே நிலவி இருக்கும். ஆனால் அந்த அமைதி மூலமாகத்தான் முரசு ஒலிக்கும்னு சொல்கிறாங்க பாபா. எதுவரை வாய் மூலம் முரசொலி அதிகமாக இருக்குதோ அதுவரை பாபாவை வெளிப்படுத்தும் ஒளி இருக்காது. எப்பொழுது பாபாவை வெளிப்படுத்தும் முரசு ஒலிக்குமோ அப்பொழுது வாயினுடைய முரசொலி முடிவடைந்துவிடும். அறிவியலின் மேல் அமைதியினுடைய வெற்றி அப்படின்னு வர்ணனை செய்யப்பட்டிருக்குது அன்றி வார்த்தைகளின் வெற்றி அப்படி கிடையாது. அதாவது சப்தத்தின் வெற்றி என்பது கிடையாது. காலத்தின் முடிவின் அடையாளமாக என்ன இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. சப்தத்தில் வருவதற்கான விருப்பம் இருக்காது. இந்த சப்தத்தை கடந்த நிலையானது சொல்லி வைத்து நடப்பது போல் இல்லாமல் இயற்கையானதாக இருக்கும். சாக்கார பாபாவை பார்த்தீங்க அப்படின்னா சம்பூர்ண நிலையினுடைய அடையாளமாக அவரிடம் என்ன தென்பட்டுச்சு? இரண்டு நிமிடங்களோ அல்லது ஒரு நிமிடத்திலோ அதை தெரிந்து கொள்வது எப்படி அப்படின்னா, அதாவது அவரை கண்டவுடனேயே அதிகமாக சப்தத்தில் வரும் பழக்கத்திலிருந்து இயல்பாகவே நமக்கு வைராகிய உணர்வு வந்துடும். ஆனால் தற்பொழுது விரும்பாட்டினாலும் பழக்கமானது சப்தத்தில் வர வச்சிடுது. அதே மாதிரி விரும்பாவிட்டாலும் சப்தத்திலிருந்து விலகிடுவீங்க. ஒரு வலுக்கட்டாயமாகத்தான் மீண்டும் சப்தத்தில் வருவீங்க. எப்பொழுது இந்த மாற்றம் ஏற்படுமோ அப்பொழுதுதான் வெற்றி முழக்கம் ஒலிக்கும் என்று புரிந்துக்குங்க. இன்றைய நாட்களில் நாலாபுறங்களிலும் பெரும்பான்மையோரிடம் விசாரித்தீங்க அப்படின்னா அனைவருக்குமே சுகத்தை விட அமைதியே அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு நொடியளவு சக்தியினுடைய அனுபவத்தை கூட பகவானையே அடைந்து விட்டது போன்று அந்த அளவு உயர்ந்ததாக நினைக்கிறேன். எப்படி ஒரு நொடியில் அமைதியினுடைய அனுபவத்தை செய்விப்பவங்க முதல்ல நாம் அமைதியினுடைய சொரூபத்தில் நிலைத்திருப்பவர் இல்லையா? விநாசம் எப்பொழுது ஏற்படும்? அதற்கு யார் காரணமாக காரண காரியமாக இருப்பாங்க? எது கடிகாரத்தின் முள்ளாக இருக்கும்? மணி அடிப்பதற்கு காரணமாக முள் இருக்குது இல்லையா? ஆக விநாசத்தினுடைய மணி அடிப்பதற்கு அந்த முள்ளாக இருப்பது யாரு? அனைத்து சக்திகளினுடைய கையிருப்பை சேமிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா ஒருவேளை கையிருப்பு சேமிப்பு ஆகலை அப்படின்னா அநேக பிறவிகளின் பிராப்தியை அடைய முடியாது. இந்த ஒரு பெரு பிறவியில் அநேக பிறவிகளுடைய சேமிப்பை செய்கிறீங்க. இருபத்தோரு பிறவிகள் அனுபவித்து கொண்டே இருக்கும். அந்த அளவு சேமிப்பு செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒன்றுமில்லாத யாசிக்கும் ஆத்மாக்களுக்கு மகாதானியாகி தானம் செய்யும் அளவுக்கு சேமிப்பு செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் கையிருப்பை சோதனை செய்யுங்க. கையிருப்பில் சர்வ சக்திகளும் தேவையாக இருக்குது. உள்ளடக்கும் சக்தி இருக்குது, சகித்து கொள்ளும் சக்தி இல்லை அப்படின்னா பாதகம் இல்லை என்று அப்படி வேண்டாம். ஆனால் இறுதி பரீட்சையில் எந்த சக்தியினுடைய குறை இருக்குதோ அதில் தான் கேள்வி வரும். நான்கு இல்லை, ஆனால் இரண்டாவது இருக்குதே என்று அப்படி ஒருபோதும் நினைக்காதீங்க. தாரணை இல்லை, ஆனால் சேவையோ இருக்கவே இருக்குது. சேவை இல்லை, ஆனால் யோகாவோ இருக்கவே இருக்குது என்று அப்படி நினைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஆனால் அனைத்தும் தேவையாக இருக்குது. எப்படி தந்தையிடம் ஞானம், சக்தி, குணம் என்று அனைத்தும் இருக்குது இல்லையா? அப்படியே தந்தையை பின்பற்றி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் சுய சிந்தனை மூலம் தன்னுடைய கையிருப்பை சேமிப்பு ஈடுபடுது. எப்பொழுதும் சுய சிந்தனை மூலம் தன்னுடைய கையிருப்பை சேமிப்பதில் ஈடுபடுங்க. இந்த நேரத்தை வரும் நாட்களில் அதிகம் நினைவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படி பின்னால் இந்த மாதிரி நினைக்க வேண்டி வந்துடக்கூடாது, வருத்தமும் அடையக்கூடாது. அதுக்காக இப்பொழுதிலிருந்தே சுய சிந்தனையில் ஈடுபடுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் தன்னை ஒவ்வொரு பாடத்திலும் முன்னேற்றுவதிலேயே ஈடுபட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு குணத்தின் அனுபவத்தை அதிகரித்து கொண்டே இருங்க. எவ்வளோ அதிகரிப்பீங்களோ அந்த அளவு புதுமையை அனுபவம் செய்வீங்க. அனுபவியானவராக ஆவதற்கான ஆராய்ச்சி செய்வீங்க அப்படின்னா மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். எப்படி தந்தை கடலாக இருக்கிறாங்களோ அப்படி மாஸ்டர் கடல் ஆகுங்க. இப்பொழுது அந்த மாதிரியான முயற்சி தேவையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம்: குழப்பத்தில் மனம் உடைந்து போவதற்கு பதிலாக பரந்த மனம் வைக்கும் தைரியமுள்ளவர் ஆகுக.
குழப்பத்தில் மனமுடைந்து போவதற்கு பதிலாக பரந்த மனம் வைக்கும் தைரியம் உள்ளவராக ஆகுக. உடல் நோயாக இருந்தாலும் மனதினுடைய புயலாக இருந்தாலும் பணத்தில் அல்லது குடும்பத்தில் குழப்பம் இருந்தாலும் சேவையில் குழப்பம் இருந்தாலும் ஒரு பொழுதும் அந்த குழப்பத்தில் மனமுடைந்து போவோர் ஆகாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. பரந்த மனமுள்ளவராக ஆகுங்க. ஏதேனும் கணக்கு வழக்கு வந்துடுச்சு, வலி வந்துடுச்சு அப்படின்னா அதை யோசித்து யோசித்து மனமுடைந்து போய் வேதனையை அதிகரிக்காதீங்க. தைரியம் உள்ளவராக ஆகுங்க. ஐயோ என்ன செய்வேன் என்று அப்படி ஒரு பொழுதும் நினைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. தைரியத்தை இழக்காதீங்க, தைரியம் உடையோராக ஆகுங்க. அப்போது தந்தையின் உதவி உங்களுக்கு தானாகவே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸ்லோகன்: பிறருடைய பலகீனத்தை பார்க்கும் கண்ணை மூடி மனதை அந்தர்முகி பார்வை உடையதாக ஆக்குங்கள். பிறருடைய பலகீனத்தை பார்க்கும் கண்ணை மூடி மனதை, அதாவது உள்நோக்கு பார்வை உடையதாக ஆக்குங்கள் சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.